குவைத்தின் ஜிலிப் பகுதியில் நடத்திய அதிரடி சோதனையில் 301 பேர் கைது, 249 பேர் நாடு கடத்தல் மையத்திற்கு மாற்றப்பட்டனர். குவைத் காவல்துறையால் கடந்த தினம் ஜிலிப் அல் ஷோய்க் பகுதியில் நடத்தப்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக மற்றும் அரசு துறை நிறுவனங்களுடன் இணைந்து நடத்திய சோதனையில் 301 வெளிநாட்டினர் கைது செய்தனர். இதில் பல்வேறு வழக்குகளில் தேடப்பட்ட குற்றவாளிகளான 52 நபர்களும் கைது செய்யப்பட்டனர் மற்றும் விசா விதிமீறல் செய்த 249 பேர் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தல் மையத்திற்கு மாற்றப்பட்டனர். மேலும் அனைத்து துறைகளின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஒத்துழைப்புடன் நடத்தப்பட்ட சோதனையின் விளைவாக குவைத் நகராட்சியில் 495 விதிமீறல்களும், சுற்றுச்சூழல் பொது ஆணையத்தால் 78 விதிமீறல்களும் மற்றும் குவைத் தீயணைப்பு படையால் 238 விதிமீறல்களும் கண்டறியப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதேபோல் மின்சாரம், நீர் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறை அமைச்சகம் நடத்திய பரிசோதனையில் சட்டத்தை மீறி பயன்படுத்தி வந்த 121 மின் கேபிள் இணைப்புகள் துண்டித்ததோடு 130 வீடுகளுக்கான மின்சாரத்தையும் துண்டித்துள்ளனர். இங்கு வீடியோவில் காணும் அனைத்துமே அனுமதியின்றி திருட்டுத்தனமாக முறையில் சட்டவிரோதமாக செயல்பட்டு வருகின்ற நடவடிக்கைகள் ஆகும்.